குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி, இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் 28ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:06 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை 2:33 மணி வரை திரையோதசி, அதற்கு பின்பாக சதுர்த்தசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை 4:11 மணி வரை உத்திரம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் காலை 6:05 மணி வரை மரண யோகம் உள்ளது. அதற்கு பின்பாக மாலை 4:11 மணி வரை சித்த யோகம் உள்ளது. அதற்கு பின்பான நேரத்தில் அமிர்த யோகம் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் காலையில் 7:30 மணியிலிருந்து 9 மணி வரை. யமகண்ட நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் மாலை 4:11 மணி வரை அவிட்டம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக சதயம் நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் சந்திரன் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். மீனத்தில் சுக்கிரன், சனி பகவான், ராகு, புத பகவான் மற்றும் சூரியன் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வரவும் செலவும் சமமாக கூடிய தினமாக இருக்கின்றது. செலவு சார்ந்த விஷயங்களில் கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. ஒரு சிலருக்கு மருத்துவ ரீதியிலான செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உடல்நல சம்பந்தமான விஷயங்களில் கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. ரகசியமான விஷயங்கள் வழியில் கடன் பெறக்கூடிய முயற்சிகள் ரீதியில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்கிற மாதிரியான சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகளில் நிதான நிலைகள் அவசியம். பணியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பணி சார்ந்த விஷயங்கள் வழியில் செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள்லையும் செலவு சார்ந்த விஷயங்கள்லையும் கவன நிலைகள் அவசியம். பயணங்கள் போகிறீங்கன்னா சின்ன சின்ன நிதான நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வேலை சம்பந்தமான விஷயங்களில் சின்ன சின்ன செலவுகளை செய்தாலும் அதில் ஏதேனும் ஒரு நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் நிதான நிலைகள் அவசியம். சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் திருத்தணி முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வீட்டில் குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள்னால மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கின்றது. உங்களுடைய மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது நீங்க விருப்பப்பட்ட விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. மனநிலையிலையும் சந்தோஷமான ஒரு தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் குறித்து நீங்களும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளும் ஆலோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நபர்கள், நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபராக இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. மனம் விரும்பிய நண்பர்கள் நபர்களோடு உல்லாசமான பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள்னால தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல காரியங்கள் ரீதியிலான ஈடுபாடுகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், பயணங்கள் போகக்கூடிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில் எல்லாமே ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அஷ்டலக்ஷ்மி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அசையாத சொத்துக்களை அமைக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழில்முறை வியாபார முறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த விஷயம் சம்பந்தமான கட்டிடங்களை அமைக்கக்கூடிய விஷயங்கள், இல்லைன்னா அதற்கு தேவையான இடம் வாங்கக்கூடிய விஷயங்கள், இல்லைன்னா அதற்கு தேவையான வாகனங்களை வாங்கக்கூடிய முயற்சிகள், இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா மாமியார் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து ஆதரவுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சுபமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள், நல்ல நிகழ்ச்சிகள் குறித்த முயற்சிகள், அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை தவிர்க்கலாம். தகுந்த ஆலோசனை பெற்று எந்த ஒரு காரியத்திலையும் செயல்பட வேண்டியது முக்கியமானதாக உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் அந்நிய நபருடனான பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. தெய்வ காரியங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அது சம்பந்தமான சான்றிதழ்களை பெறக்கூடிய முயற்சிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. தலைமை பதவிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. அதற்கான உத்தரவுகள் எல்லாமே வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆராய்ச்சி சம்பந்தமான படிப்புகள் ரீதியில் இன்றைய தினத்தில் அதிக ஆர்வங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த தகவல் தொடர்புகள் ரீதியிலான முயற்சிகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. சட்டத்துறை சார்ந்த துறைகளில் எழுத்தர் பணிகளை பெறக்கூடிய முயற்சிகள் ரீதியில் ஒரு சிலருக்கு இன்றைய தினத்தில் அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. பணியிடங்களில் உங்களுடைய கௌரவம், மதிப்பு, மரியாதை இதெல்லாமே உயர்வானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் உள்ளது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுவதற்கான நல்ல தினமாக இன்றைய தினம் உள்ளது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்களுக்கெல்லாம் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து இன்றைய தினத்தில் அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். உங்களுடைய பண வரவுகளை எதிர்நோக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. உங்களுடைய கையிருப்பு பணத்தினுடைய அளவும் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகளில் சின்ன சின்ன முன்கோபங்கள் தெரிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதில் மட்டும் கவன நிலைகள் அவசியம். அதிகாரம் மிக்க பேச்சுவார்த்தைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதுலேயும் கூடுதல் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. தரகு சம்பந்தமான பணிகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலிருந்து இன்றைய தினத்தில் வருமானங்கள் பெருகக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலிருந்து லாபகரமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. பழைய பொருட்கள் இருக்குது அப்படின்னா அதன் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு வரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகளில் சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். மற்றபடி வருமானங்கள் பெருகக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயணங்கள் போகிறீங்கன்னா சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வருமானங்களால் மகிழ்ச்சி அடையக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் உள்ளது. பொருள் வரவு, பணவரவு உள்ளிட்ட வருமானங்கள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் நிதான நிலைகள் அவசியம். சின்ன சின்ன மனக்குழப்பங்கள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் தோற்றம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கம்பீரமான உடல் தோற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் உள்ளது. சின்ன சின்ன முன்கோபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதை மட்டும் குறைத்து கொள்ளும் பொழுது நல்ல முன்னேற்றங்கள் பார்க்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு அதிகமான ஈடுபாடுகள், அது குறித்த எண்ண ஓட்டங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள் ரீதியிலான ஈடுபாடுகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி வழியில இருந்தோ, நண்பர்கள் வழியில இருந்தோ, இரண்டாவது பிள்ளை இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில இருந்தோ, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு அந்த பார்ட்னர் வழியில இருந்தோ, இந்த மாதிரியான நபர்கள் வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஒரு சிலருக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். மனதளவில் தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது முக்கியமானதாக இருக்கிறது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வெளிநாட்டு குடியுரிமை சம்பந்தமான விஷயங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் இதன் ரீதியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்றைய தினத்தில் பயண ரீதியிலான விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதிலெல்லாம் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய தினமாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராமபிரான் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். செலவு சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு சட்ட ரீதியிலான பிரச்சனைகள் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பாத பகுதிகள், கண் சார்ந்த பகுதிகள் இந்த இடங்களில் எல்லாமே உடல்நிலையில கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள் வழியில ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் சார்ந்த சின்ன சின்ன செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் அதிகமாக உள்ளது. தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உதவ வேண்டிய சூழல்கள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எதிரிகள் வழியில ஒரு சிலருக்கு இழப்புகள், ஏதாவது பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவினங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சிகளையும் அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் வராகி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். லாபங்களை பெறக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதன் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மனதளவில் உல்லாசமான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய தினமாகவும் இருக்கின்றது. உங்களுடைய நண்பர்கள் வழியில, மூத்த பிள்ளைகள் வழியிலிருந்து, தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், மனம் விரும்பிய நபர்கள் இவங்க வழியில இருந்தெல்லாம் இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாம புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அரசியல் துறை சார்ந்த முயற்சிகளில் இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கலைத்துறையில் முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்கள் ஏற்கனவே இருக்கிறீங்க அப்படின்னாலும் இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக உள்ளது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் அதிக ஈடுபாடுகள் இருக்கும். இடைப்பட்டு நின்று போன வேலைகளையும் திரும்பவும் எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இதன் ரீதியில் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமான ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய தொழில் பணி சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் உங்களுடைய அம்மா வழியில இருந்தோ, உறவு முறைகள் வழியில இருந்தோ, அண்டை அயலார்கள் வழியில இருந்தோ இன்றைய தினத்தில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா வாகன சம்பந்தமான பணி இல்லைன்னா தொழில் முயற்சிகளில் ஒரு சிலருக்கு நல்ல ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கட்டிடங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் கல்வி சம்பந்தமான பணி இல்லைன்னா தொழில் முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்களை அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா பொருள் சம்பந்தமான உற்பத்தி துறை சார்ந்த முயற்சிகள், விவசாயம் சம்பந்தமான துறை ரீதியிலான முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையுமே நல்ல முன்னேற்றங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயண ரீதியிலான விஷயங்களில் கவன நிலைகள் அவசியம். தொழில்முறை சார்ந்த விஷயங்களில் சற்று கோப உணர்வுகளை முடிந்தளவு தவிர்க்க வேண்டியது முக்கியமாக உள்ளது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நன்மையான நிலைகள் அமையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. தொழில் சார்ந்த விஷயங்களில் மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் நிதான நிலைகளும் கவன நிலைகளும் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள், தொழில் முயற்சிகள், அதே மாதிரி வெளிநாடு வேலை ரீதியிலான முயற்சிகள், இதில் எல்லாமே எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள், வெற்றிகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது.
உங்களுடைய அப்பா கிட்ட நீங்களும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளும் சேர்ந்து சொத்து சம்பந்தமான விஷயங்கள் குறித்து, வேறு ஏதாவது விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் எல்லாமே அதிகரிக்கும். ஆன்மீக ரீதியிலான வேலைகளில் அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இறை சம்பந்தப்பட்ட பணிகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆன்மீக ரீதியிலான குருக்களிடம் உபதேசம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. பணியிடங்கள்லன்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கான குறிப்பிட்ட அளவு உயர்வும் கிடைக்கும். இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு பயணங்கள், புனித பயணம் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி பயண ரீதியிலான விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாட்டு குடியுரிமை சம்பந்தமான விஷயங்கள், சுப காரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள், இது குறித்த முயற்சிகள் எல்லாமே இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இது குறித்த ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா செலவு சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். உங்களுடைய குடும்பத்தின் வழியில இருந்தோ, தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில இருந்தோ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், கருத்து மோதல் விஷயங்கள், திடீர்னு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள், ஏமாற்றம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உங்களுடைய உடைமைகள், பொருட்கள் சார்ந்த விஷயங்கள்ல தனி கவனம் செலுத்த வேண்டிய தினமாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள் தெரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த பண வரவுகள் ரீதியிலான விஷயங்கள்ல சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகளை நாம பார்க்க வேண்டிய சூழல்களும் அதிகமாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா பயணங்கள் போகிறீங்க அப்படின்னா கவன நிலைகள் அவசியமானதாக உள்ளது. பேச்சுவார்த்தைகள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு முடிந்தளவு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் அதிகமானதாக இருக்கின்றது.
பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் ரீதியிலான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பழுப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் போகக்கூடிய எண்ணங்கள், நீண்ட பயணங்கள் போகக்கூடிய முயற்சிகள், இதன் ரீதியிலான ஈடுபாடுகளும் அதிகமாக இருக்கும். வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ரீதியிலான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய கணவன் மனைவி இடையிலான புரிதல்களில் இன்றைய தினத்தில் கவன நிலைகள் அவசியம். சின்ன சின்ன ஈகோனால தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். நண்பர்கள் வழியிலையும் சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகள் வரலாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் உள்ளது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. திருமண சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள், வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் இன்றைய தினத்தில் உங்களுடைய மனைவி, நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.